வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். 17/5/2025 சனிக்கிழமை அன்னைக்குங்க இந்த வீடியோ. இது 18ஆம் தேதி அதில் காட்டுது. ஒரு காலண்டர் எச்சா கிழிச்சு போட்டேன். இது எப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. எப்படி காரணம் கேட்டிங்கன்னா, நான் கோயிலுக்கு வந்து சாயங்காலம் டைம் போகிறேன். இந்த வீடியோ வர்றதுக்கு கண்டிப்பாக 8 மணிக்கு மேலே ஆயிரும். 8 மணிக்கு மேலே ஆச்சுன்னா நைட்டு வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் பேசி போகணும். கோயிலுக்கு போயிட்டு வந்து நேரம் இருந்துச்சுன்னா போட்டுருவேன். இல்லைன்னா காலையில் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போடுவேன். நைட்டே முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு கோயில் போயிட்டு வந்துட்டுனா போட்டுருவேன். இப்போ நம்ம 9 மாடு விற்பனா அப்படியே தெளிவான மாடு போடுறேன். 9 மாடுங்க எப்படி என்ன வேறு பாருங்கள். கண்ணு மாடுக்கும் இருக்குது. அந்த ஷார்ட் வீடியோவில் நான் போட்ட மாடுக்குது எல்லாமே. ஷார்ட் வீடியோவில் நான் போட்டிருந்தனாலுங்க அங்கே மாடுகள்லாம் உங்களுக்கு தர்றேன் அப்படின்ட்டு அதே மாடுக்குது கொண்டாந்து நம்ம கட்டித்தோல்ல 2 நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுருந்தேன். அதை வச்சுருந்து சொன்னதை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துடுவாங்கன்னு போட்டு 2 நாளைக்கு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இப்போ வீடியோ போடுறேன். அன்னைக்கு நைட்டு நான் கொண்டாந்துட்டேன் மாடுங்க. ஒவ்வொரு மாடாக தரம் பொருள் சொல்லிட்டு வரேன், எப்படின்னு கேளுங்க. இந்த 9 மாட்டில் ஏன்னா ஒவ்வொரு மாடுக்காக நம்ம தனித்தனியாக சொல்கிறத விட 9 மாட்டில் பார்த்தீங்கன்னா 9 மாடு மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள், அப்போ தான் என்ன வேணும்னு தெரியும். நான் ஒவ்வொரு மாடுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தில் ஒரு டோக்கன் போட்டிருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நீங்கள் கேட்குற மாடு எப்படி என்னன்ட்டு. 2 மாடு அதில் செனைக்கு பேசுனது, அது செனை இல்லை. இப்போ இந்த 9ல எப்படின்னா ஒன்று ஒன்றுக்கா தனியாக நான் சொல்ல முடியாது, அதனால சொல்லிடுறேன். சுழிக முதுகில் வந்து மற்ற எதுவுமே நான் பார்க்க மாட்டேன் வையா. முதுகில் வந்து 2 சுழி இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லிடுவேன். அப்படி மாடுக்கு இந்த 9லேயுமே எதுவும் இல்லை. முதுகில் அசவு சுழியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை சொல்லிடுவேன். அப்படி மாடு எதுவும் இல்லை. ஒரு மாடு ரெண்டு மாடு சுழி மின்னுக்கு தெளிவேனா கொஞ்சம் இருக்குமே தவிர அசவுக்கு அது சேராது. அதனால சுழி தப்பு இல்லை. அதனால தான் பார்த்து வாங்கினேன். மகாராஷ்டிரா சுழி இல்லாத மாடாக தான் பார்த்து வாங்கினேன். இப்போ எந்த மாடு விற்கிது எந்த மாடு இருக்குதுன்னு எந்த கணிப்பும் இல்லை. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு. கண்ணு வந்து கிடேரி கண்ணு, இளங்கண்ணு. பால் கறவை நீங்கள் 7 8 5 லிட்டர் நீங்கள் ஒரு நாளைக்கு கறந்துக்கலாம். பல்லு மாடு ஏற்றி 3ஆம் நீத்தான் இருக்குது, அவ்வளோதான். இன்றைக்கி இன்னும் தண்ணி எட்டில் இப்போ லேட்டாகி போச்சு, வீடியோ எடுத்து போடலாம்னு போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். மாடு இருந்தால் ஒரு 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குங்க. சிறுவல் மாடு தான். மேப்பு தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணு கெடேரி கண்ணு. இதில் மாட்டில் குறைன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த சைடு ஒரு காம்பில் கொஞ்சம் தமிழ் சிறுசு. நீங்கள் உடனே பால் கம்மியாக வருமானு கேட்காதீங்க. அது கொஞ்சம் லேட்டாக வரைக்கும் மறுக்கா 4 பேர் இழுக்கணும். இதுக்கெல்லாம் கறந்து முடிச்சுருப்பாரு. அதை தவிர இதில் எந்த குறையும் இல்லை. கண்ணு கெடேரிக்கன்னு ஃபஸ்ட் மாடு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 45,000 ஃபஸ்ட் மாடு. கண்ணு கெடேரிக்கன்னு. இந்த கண்ணுங்க சுழி சுத்தமான கண்ணு கெடேரிக்கணும் அந்த மொட்டைக்கு.
கண்ணுக்கு இருந்துச்சுங்கன்னா ஒரு மாதம் அந்த மாதிரி தான். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து கண்ணை அவங்க பிரிக்கிறதுக்கோசரம் கெடேரி கண்ணு இது இருக்குது. வேப்பெண்ணெய் வந்து மடியில் தொடச்சி விட்டு எல்லாம் மரக்கடிச்சு கண்ணு கிட்ட விட்டால் கண்ணு போய் ஓட்ட மாட்டேங்குது. முன்னாடி கட்டி கறந்துக்கலாம். கண்ணை நல்லா நக்குதுங்க, பால் சொரப்புகள் நின்றுக்கு. அப்படி இல்லைனாலும் ரெண்டு மாட்டு தீவனம் வச்சு பக்குவம் பண்ணிக்கங்க. கண்ணு கெடேரி கண்ணு, அதையும் காட்டுற கண்ணு சொரப்பு காம்பு தமுறு எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ இதில் இன்னொரு தகவல், எல்லா மாடுமே உறுதியான செனையிலின்னு சொல்லிட்டேன். 9 மாட்டுலேயுமே இளஞ்சனை இருந்தால் அது உங்களோட சுழி கிடையாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாமே இப்போ இந்த ஒரு மாடு 3 ஈத்துன்னு சொல்லிக்கிறேன். இதை தவிர எல்லாமே ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துக்கே வாய்ப்பு இல்லை எல்லா மாடுமே. ஏன்னா ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருந்தால் லேட் ஆகுது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு கண்ணை காட்டுற பாருங்க. ரெண்டாவது மாடு கண்ணு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு, இதோட விலை பார்த்தீங்கன்னா 40,000 அந்த மாட்டோட விலை. கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, எந்த தப்பும் இல்லை. கண்ணுக்கு ஒரு 2 மாதம் 2.5 மாதம் மாதிரி. அதான் கண்ணை பிரித்து விற்று போடலான்னு போட்டு கண்ணை தான் 6 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கே கேட்டாங்கன்னு வேப்பனைவா தொடச்சி பாலையவே மறக்கடிச்சிட்டாங்க. கண்ணை தனியாக பிரித்து காசு பண்ணிடலாம்னு. அப்புறம் ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா 40,000 அதோட விலை. குறவை சூப்பராக இருக்குது எல்லாமே. இப்போ இங்கே இருக்கிற மாடு பூரா பார்த்தீங்கன்னா 6 மஞ்சுக்கு கம்மி கிடையாது. 7லேருந்து 14 அப்படி மாடு இதை பூராமே நீங்கள் கறந்து பார்த்தா பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு சாணம் கொடுத்துருச்சு, வாங்கி கொண்டு கறங்க. ரெண்டாவது மாடு இது ரெண்டாம் நீத்த கிடையாது. சொரப்பு கருப்பெல்லாம் கம்பியாடு இருக்கு. கொஞ்சம் ரெண்டு எல்லாமே கை கறவை பக்குவமாக கறக்கணும். இடம் விட்டு இடமா இருந்தால் அதுக்காக உதைக்கினா அதுக்கு என்னன்னே தெரியாது. தள்ளி வேணா போகும் எல்லா மாடுமே. ரெண்டாவது மாடு. அடுத்து பாருங்க கண்ணுக்கு என்ன மாடு வருதுன்னு. அடுத்து மூணாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நான் வீடியோவில் உங்களுக்கு நான் எல்லா மாடும் போடுவேன். எந்த மாடு இளங்கன்று கண்ணு இறந்துருச்சுன்னு அதிகமாக சொல்ல மாட்டேன். இருந்தால் தான் நம்பிக்கை இருந்தால் ஆதாரம் இருந்தால் தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த மாடு கத்துறது பாருங்க, பயங்கரமாக கத்துது. இப்போ கத்துறது கம்மியாயிடுச்சு. கண்ணுக்கு ஒரு 10 நாள் தான் இருக்குது. அந்த மாதிரி கண்ணு இறந்துருச்சுங்க. அது எங்கே இறந்துன்னு உடனே கேட்பீங்க. நான் வியாபாரிகிட்ட இறந்தது கண்ணு. 39,000 விலை. பால் சர்வசாதாரணமாக நீங்கள் 7 7 16 லிட்டர் நீங்கள் அடிச்சுக்கலாம். மூணாவது மாடு 39 ரூபா விலை. கண்ணு மனசார இளங்கண்ணு, இறந்த கண்ணு, இறந்துருச்சு கண்ணு. 2 நேரம் கறவை சூப்பராக இருக்குது. இப்போ கறவைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்குவமாக ஆள் வலுவில் கறக்கணும். நான் 2 வரத்தையும் போட்டு 2 தவடை பேனை வச்சோம்னா அப்படியே கறக்குது. நான் வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கறந்து காட்டுற வீடியோவில் எடுத்து போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செட்டு மடி மாடு எல்லாமே பெருவெட்டுக்குதான். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா சிறுசாக தெரியுது, அங்கே வந்து பார்த்தா வீடியோவில் பார்த்தா பெருசாக தெரியுது, அங்கே வந்து பார்த்தா சிறுசாக தெரியுது. நியாயமே இதுங்களுக்கெல்லாம் இல்லை. உங்கள் கட்டித்தோற மாடு நீங்கள் 1.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கட்டிக்கிறீங்க மாதிரி அந்த மாடு கூட ஈக்குவலாக இருக்குது. இந்த மாடுகள்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. 39 ரூபா இதோட விலை. நீங்கள் 7 7 16 லிட்டர் அடிக்கலாம் இளங்கன்று. எல்லா மாடு பூச்சி மாத்திரை போட்டு பக்குவம் பண்ணணும். இது 2 மாடு சின்ன மாடு. அது எதுங்கன்னா 8 9 தான் நான் காட்டுறேன். அதான் ரொம்ப சிறுசு கிடையாது, அது நல்லா கறவை கறக்கு. இது நல்ல பெருவெட்டு. நாலாவது மாடு 39,000. பால் நீங்கள் 7 7 16 லிட்டர் மாடு கறந்துக்கலாம். எல்லாம் மோசமாக போனால் இந்த 5 5 10 குறை வராது அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுறது இன்னைக்கு உங்களுக்கு அந்த ஷார்ட் வீடியோவிலையும் கூட நான் பருத்தி புண்ணாக்கு இந்த மாடுகளுக்கு என்ன வைக்க மாட்டேன்னு நான் காமிச்சிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை சூப்பராக இருக்குது. இந்த 6 6 12 லிட்டர் உறுதியாக கறக்கும் மாடு. உள்மடி மாதிரி இதெல்லாம் மாடு பார்த்தீங்கன்னா உள்மடி மாதிரி ஆனால் கறவை வரும். நாலாவது மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா 39,000 கெடேரி கொடிக்காரங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு 40,000 விலை. இது பார்த்தீங்கன்னா நல்ல கார் சட்டை, பெருவெட்டு, பல்லு வரசு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கறவை நல்லா இருக்குது, தீடி திப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த 6 6 12க்கு உங்களுக்கு அலும்பு வராது. நல்ல மாடு பெருவெட்டுங்க. குறைஞ்சது நான் சொல்கிறது 6 6 7 ஒரு நேரத்துக்கு, 8 ஒரு நேரத்துக்கு அப்படி கறக்கிற மாடுக்குது. அதெல்லாம் பக்குவம் பண்ணி உங்கள் தீனி தண்ணி செட் ஆக வரைக்கும் ஒரு வாரத்துக்கு புலம்பு இல்லாமல் கறக்கணும். அங்கிட்டு இங்கிட்டும் ஜலம் பண்ணி போட்டு நம்மளை பிடிச்சிக்கிட்டு அப்புறம் அதில் இதுன்னு சொன்னீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளும் ஒரு பக்கம் காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றேன். அஞ்சாவது மாடு 40,000. எல்லாமே எந்த மாடு நீங்கள் சொல்கிறீங்களோ அது டோக்கனோடு வரும். ஏதோ பாதி பணம் போட்டு விட்டு மீதி பணம் இறக்கிட்டு வாக்குவாதம் இல்லாமல் அங்கே நாலு ராத்திரி ரெடி பண்ணி வச்சுட்டு மாட்டை பார்த்து கழிக்காமல் உண்டான சொல்லி நம்பி வாங்கி கூடி கறங்க. அடுத்து ஆறாவது மாடுங்க. ஆறாவது மாடு இப்போ எங்கிட்டவே 14 லிட்டர் கறக்குது ஒரு நாளைக்கு. நல்லா ஒரு நேரம் நம்மகிட்ட வந்து பார்க்கணும் போட்டு 1.5 நாள் இப்போ கறந்துட்டு இருக்கிறேன். 14 லிட்டர் ஒரு நாளைக்கு. நல்லா தீனி தண்ணி விரசு, நல்லா விரசுங்க மாடு. மாடு பெருவெட்டும் கூட மட்டி அப்படியே கிச்சுன்னு இருக்குங்க. உள்மடி மாதிரி மாடு எல்லாமே. எது கறவை எல்லாமே சொரப்பு சூப்பராக இருக்குது. இதோட விலை 40,000 தான். நல்லா தீனி தண்ணி இப்போ நான் ஒரு லிமிட்டில் வச்சுருக்கிறத ஒரு நேரம் 10 10 வந்தாலும் வரும். அடுத்து ஆறாவது மாடு சொல்லிட்டு தெளிவாக டோக்கனோடு இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த மாடு வேணுமோ கேளுங்க, அப்புறம் பேசிக்கலாம். ஏழாவது மாடு பெரிய மொட்டை. இது மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லெல்லாம் இறங்கி கெழுதாடு தெரியும். அவர் வாங்கினவர் என்ன பண்ணி போட்டார், வெயிலையே கட்டி தள்ளி 2 நாளாக கட்டி கிடச்சினார். அதில் தான் மாடு அந்த டல்னஸ். ரெண்டாம் நீத்து மாடு பல்ல பார்த்தீங்கன்னா பெரும் பல்லு வாச்சியாடு இருக்கு. வைக்க புல்லெல்லாம் போட்டோம்னா அப்படியே வாய் நம்ப திங்கி மாடு இழைச்சிருக்குது. அந்த குறைய தவிர எதுவும் கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 37,000 தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒன்று ஒரு மூட்டை பருத்தி வேறு தின்னுச்சிங்கன்னா மாடு நல்லா கறக்கும். ஏழாவது மாடு, மாடு இழைச்சிருக்குதுங்க. அடுத்து எட்டாவது மாடு. இது எட்டாவது மாடு பார்த்தீங்கன்னா செவலை சட்டை, 36,000 விலை. பல்லு பார்த்தா சேர்ந்து சேராமல் இருக்குது. இந்த ரெண்டு மாடு தான் கொஞ்சம் ஒரு அளவான மாடு. பைக்கு எல்லாமே நல்ல மாடு, பெருவெடுத்து ஒரு அளவுக்கு. இது கறவை குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த 6 மஞ்சுக்கு விடாது ஒரு நாளைக்கு. எட்டாவது மாடு 36,000 விலை இதோட விலை. நல்லா தீனி தீனி இருக்குது. அடுத்து ஒன்பதாவது மாடு. ஒன்பதாவது மாடு 36 ரூபா இதோட விலை. இந்த ஒன்பதாம் மாடு எப்படிங்கன்னா ஒரு சின்ன டவுட் எப்படின்னா, ஒரு மகாராஷ்டிரா வந்து தற்செயலாக வந்து விடாமல் இந்த மாட்டை நம்ம பிடிச்சிக்கிறோம்னே பேசியிருக்காரு விலை. அவர் பிடிச்சிக்கிட்டாருன்னா அவருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு. ஏன்னா உண்மையை சொல்லிடணுமில்ல, இதை கொடுத்தாச்சுன்னு சொல்கிறத விட சொல்லி அவர் பிடிச்சிக்குவார். அப்படி பிடிக்கலைன்னா உங்களுக்கு தர்றேன். 36,000 இது விலை போட்டுக்கிறேன். இது ரெண்டு தான் அளவான மாடுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ன ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. தெளிவான மாடுங்க கூட நீங்கள் சந்தோஷமாக கறந்து சந்தோஷமாக பொழைக்கலாம். Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடுக போடுறேன். நன்றி, வணக்கம்.